அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவர் கணம்புல்லர். தனது சிறுவயது முதல் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தியை கொண்டவர். இவர் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றுவதை தனது தலையாய பணியாக கொண்டார். எத்தகைய சூழலிலும் தீபம் ஏற்றும் பணியை மட்டும் விடாது செய்து வந்தார். சிவபெருமான் இவருக்கு வறுமையை உண்டாக்கி திருவிளையாடல் புரிந்தார். நாயனாருக்கு செல்வம் குறைந்தது, வறுமை வந்தது. அந்த நிலையிலும் திருவிளக்கு ஏற்றும் பணியை மட்டும் தவறாமல் செய்து வந்தார். வறுமையினால் தன்னிடம் உள்ள நிலப்புலன்களை விற்று கையில் கிடைத்த பணத்தை கொண்டு சிவாலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றத் தொடங்கினார். வீட்டில் இருந்த பொருட்களும் செல்வமும் கரைந்து விட்டன. வீடுகளில் கூரை வேய்வதற்கான கணம் எனும் ஒரு வகை புல்லை அரைத்து வந்து அவற்றை விற்று பணமாக்கி நெய் வாங்கி விளக்கேற்றி வந்தார். கணம் புல்லை விற்று வந்தால் அவரை எல்லாரும் கணம்புல்லர் என அழைத்தனர். நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் விளக்கு அணைய துவங்கியது. சற்றும் யோசிக்காமல் தனது தலைமுடியை அவிழ்த்துவிட்டு திரியாக்கி விளக்கு ஏற்றினார். திருக்குளிச்சரத்தில் சிவபெருமான் அதற்கு மேல் அவரை சோதிக்க விரும்பாதவராய் ரிஷப வாகனத்தில் பார்வதியோடு தரிசனம் தந்து அவர்தம் பாதம் பணிந்த கணம்புல்ல நாயனாருக்கு சிவலோக பதவி கிடைக்கப் பெற்றார்.